சின்ன வயசுலேயே மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், எலும்பு வீக்னஸ்லாம் வந்துடுது.
இந்த பிரண்டையை சாப்பாட்டில் ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது இதுலேருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். இன்றைக்கி பிரண்டை பொடி பண்ணுறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க பிரண்டையை சைடில் உள்ள நாரெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
பிரண்டையை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டிங்கன்னா அரிக்காமல் இருக்கும்.
கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சிருக்க பிரண்டையை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நிறம் மாதிரி வர அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே கடாயில் கருப்பு உளுந்து கடலைப்பருப்பையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு
இதில் வெள்ளை எள்ளு சேர்த்து பொரிய வச்சு எடுத்துக்கோங்க.
இது பொரிஞ்சதுக்கப்புறமா மிளகு சீரகம் சேர்த்து நல்லா வாசனை வந்ததுக்கப்புறமா அதையும் தனியாக எடுத்து வச்சிருங்க. இங்கே ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இதில் உள்ள ஈரப்பதெல்லாம் மாறி நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சிருங்க. வரமிளகா, காய்ந்த பூண்டு கூடவே புளியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா பெருங்காயம், pink salt, dry mango powder சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்கனாலே பிரண்டை பொடி தயாராயிரும்.
இதை நீங்கள் இட்லி, தோசை, சாதத்தோடையும் சாப்பிட்டுக்கலாம். தோசை மாவில் கலந்து தோசையாகவும் சுட்டு சாப்பிட்லாம். இவ்வளோ ப்ராசஸ் என்னால் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் பிரண்டை பொடியை இதே பக்குவத்தில் வறுத்து அரைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேஜை டேக் பண்ணியிருக்கேன், கூடவே வாட்ஸ்அப் நம்பரும் வெப்சைட் டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.